இதெல்லாம் மட்டும் போட்டு இந்த கத்திரிக்காய் மேலே போட்டுடலாமா? இதெல்லாம் போட்டு குக்கரில் ஒரு சவுண்டு வந்தால் போதும். தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்ப அளவாக தான் வச்சுருக்கிறேன். குக்கரை மூடி வெயிட் போட்டு ஒரு சவுண்டு வந்தோடனே எடுத்து திறந்து பார்க்கலாம். வேகலைன்னா திரும்ப கூட வச்சுக்கலாம். காய் ஒரு பக்கம் வேகட்டும், நம்ம அதுக்குள்ளே அரைக்கிறத அரைச்சிடலாம். தேங்காய் வந்து ஒரு தேங்காயில் ஒரு மூடியில் ஒரு கால்வாசி கொஞ்சம் கூட கீறி வச்சுருக்கிறேன். கார்லிக் ஒரு ரெண்டு பல்லு நல்லா நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன், தோல் உரிச்சிட்டு. சின்ன வெங்காயம் ஒரு பத்து பன்னெண்டு, பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி, இதோட சீரகம், இது எல்லாத்தையும் ஒன்றா அரைக்க போகிறேன். இது எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சி எடுத்து வைக்கிறதுக்குள்ளே காய் வெந்துடும். மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிடலாம். அவியலுக்கு மசாலா அரைச்சி ரெடியாக வச்சுட்டேன். தேங்காய், பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், பூண்டு, அப்புறம் சீரகம், இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அது மேலே தேவையான கல் உப்பு போட்டு வச்சுருக்கேன்.